Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 7/3/2019 வியாழக்கிழமை, மாசி மாதம் 23ஆம் நாள். இன்று முழுவதும் சித்த யோகங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுவதும் பிரதம திதி. ராத்திரி 11:50 வரைக்கும் இருக்குது. பொதுவாக பாட்டியம்மன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, எல்லாமே பிரேக் தான். இன்றைக்கி ரெஸ்ட்டு நாள் தான். ஏன்னா எந்த காரியமுமே பாட்டியம்மத்தில் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? இன்றைக்கி இரவு 9:02 வரை பூரட்டாதி நட்சத்திரம், பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கி நாள் முழுவதும் சித்த யோகம். சரிங்களா? இன்றைக்கி எல்லா வேலையும் பிரேக் தான். ஏன்னா ஒரு வேலையும் இன்றைக்கி நடத்துக்காது. இன்றைக்கி காலையில் 6:30 முதல் 8 மணி வரை யமகண்டம். இன்று காலை 9:30 முதல் 11 மணி வரை குளிகை காலம். இன்று மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை ராகு காலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் கேது சனி, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சந்திரன் புதன். 2:28 மதியம் அது வரைக்கும் இருக்குது கும்பராசியில் சந்திரன். அதுக்கப்புறம் மீனத்துக்கு போகிறார். அப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் 2:28 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மீனத்துக்கு போயிறார். இன்றைக்கி வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். குரு கோயிலுக்கு போகலாம். அந்த மாதிரி ராகவேந்திரர், சாய்பாபா, இது மாதிரி குரு கோயில்களுக்கு இன்றைக்கி போனால் சிறப்பான நாள். இன்றைக்கி வந்துங்க குருவோட நட்சத்திரம் குரு கிழமை, அதனால் ரொம்ப சிறப்புங்க இன்றைக்கி குரு. அடுத்தபடியாக மேசராசியை பார்ப்போம். மேச ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே செவ்வாய் ஆட்சி, லாபத்தில் போய் சூரியன் சந்திரன் புதன். இன்றைக்கி மதியம் 2:28 வரைக்கும் லாபத்தில் இருக்கிறார். இன்றைக்கி முழுவதும் பிளான் போடுறது தாங்க வேலை. இன்றைக்கி பலமான யோசனை, என்ன வீடு வாங்கலாமா, கட்டடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா அப்படிங்கிற சிந்தனை. அடுத்தபடியாக கடன் வாங்குறதுக்கு யோஜனை. இது மாதிரி தான் மத்தியானம் 3 மணிக்கு மேலே தாங்க எல்லா வேலையும் கிடுகிடுன்னு நடக்கும். இன்றைக்கி செலவுக்கு வர்ற யோஜனையெல்லாம் வரும். சரிங்களா? இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, லீவ் எடுத்துக்கோங்க. அது மாதிரி நாள். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி உங்களுக்கு சங்கடமான நாள், நோவடிக்காதீங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், பிரதமையாவது பாட்டியமையாது அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க நேரத்தில் அவங்க காட்டில் மழை பெய்யுதுங்க, குரு இருக்காருல்ல ஏழில், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை பாருங்கள். ஜாலியாக அப்படி வெளியில் ஊர் சுற்றிக்கிட்டே கிடக்குறாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? நல்லா தான் இருக்குதும்பாங்க. சூடாக வேற பேசிடுறாங்க. சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூடான பேச்சு இருக்குது. சரி, என்ன பண்ணுறது? அவங்க குரு பார்க்கறதுனால ரிஷபராசியில் அஷ்டம சனி சில சமயம் பேச்சு வாங்கி கஷ்டப்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அஷ்டம சனியில் இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகளை கொடுக்கும். சரிங்களா? சரி போட்டுங்க. இன்றைக்கி டென்ஷன் ஒரு வேலையும் நடக்காது. ஃப்ரெண்ட்ஸு கூட வெட்டியாக வேலையாக அப்புறம் வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஜாலியாக சுற்றுறது தான், அதான் வேலை. சரி, அடுத்தபடியாக மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசியிலேயே ராகு. குறிப்பாக புனர்பூச ராசிக்காரர்கள் மட்டும் உடலில் ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டே இருக்கும். ஏன்னா அந்த ராசியில் தான் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இப்போ ராகு இருக்கிறார். மற்றபடி யோகம்லாம் இருக்குது, கொஞ்சம் உடம்புல ஏதாவது அலர்ஜி மாதிரி சிறு சிறு உபாதைகள், மனக்குழப்பம் வேறு கொடுப்பார். எல்லா வேலையும் இன்றைக்கி தாமதம் தான், தடை தான். இன்றைக்கி சூப்பர் சாப்பாடு, இன்றைக்கி சாப்பிட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. சகோதர வகையில் லாபம்தான். சரிங்களா? கணவன் மனைவி உறவில் சச்சரவு தான், கடைசியில் சமாதானம். இன்றைக்கி அந்த மாதிரி நாளுங்க. 8ல் சுக்கிரன் இருக்கிறார், ஜாலி தான். அது மாதிரி பொதுவாக ஜாதகத்தில் 8ல் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி இன்றைக்கி கோச்சாரத்தில் 8ல் சுக்கிரன் வந்திருக்கிறார். அதனால் மிதுன ராசிக்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக கடக ராசிங்க. கடகராசிக்கு பாருங்கள், மதியம் 2:27 வரைக்கும் சந்திராஷ்டமம். அது வரைக்கும் மூச்சு விடக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். ஏன்னா 2 நாளாக மனசு தவிச்ச தவிப்பு கடகராசிக்காரவங்களை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அப்போ அவங்களுக்கு தெரியும், மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்க, தாய் தந்தையால் லாபம்தான். ஆனால் பாருங்கள், புத்திர வகையில் கஷ்டம்தான். 5ல் குரு பிறக்கும்போதே 5ல் குரு இருந்தால் உங்களுக்கு பிள்ளைங்களால் கஷ்டப்படணும். அதான் நம்ம வாங்கி வந்த வரம். இதில் கடகராசிக்காரவங்க கூடுதலாக எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அதுங்க ஒன்றும் செய்யலைனாலும் இவங்களா வாலண்டியராக போய் பிள்ளைங்க விஷயத்தில் தலையிட்டு அதுங்களை கஷ்டப்படுத்திக்குவாங்க, தான் கஷ்டப்படுத்திக்குவாங்க. ஒன்றும் இப்போ தடாப்புடான்னு வேலை நல்லா நடந்துக்கிட்டு இருந்துச்சு அவங்களுக்கு. இப்போ நல்ல யோகத்தில் ஒன்றும் தலைகால் புரியாமல் அலையிறாங்க கடகராசிக்காரங்க. கொஞ்சம் பொறுமையாக இன்றைக்கி விட்டுருங்க, இன்றைக்கி வேண்டாம். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்ம ராசிங்க.
சிம்ம ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீட்டுக்காரங்களையும் புத்திர வகையிலையும் சிரமந்தான். கோபம் கோபமாக வருதுங்க. வெட்டியது அலைச்சல். இன்றைக்கி வாங்கன்னு வெளியே கிளப்பிட்டு வேறு போயிடுவாங்க. ஃபேமிலியோடு அப்படியே மெதுவாக எங்கேயாவது போயிட்டு வர வேண்டியது தான். செலவு தான் இருந்தாலும் அப்படியே தள்ளுங்க. இன்றைக்கி ஒரு வேலையும் நடக்காது. ஒரு கஷ்டமும் வராது. நமக்கு பெருமாள் இருக்கார், கவலைப்படாதீங்க. சிம்மராசிக்கு வந்து அது மாதிரி ஒரு நாளுங்க இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு நல்ல செய்தி வருதுங்க இன்றைக்கி. சந்தோஷம் வருது, தெம்பு வருது. பிரயாணத்துக்கு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் பிரயாணம் மட்டும் வேண்டாங்க, அது சரி வராது. வெட்டி அலைச்சல் தான். அது மத்தியானம் 3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குஷி தான். அப்புறம்தான் வழக்கமாக டென்ஷன் ஆகிடுவீங்க. சரிங்களா? அடுத்தவங்கள்ட்ட டென்ஷன் ஆகி பாஞ்சிருவீங்க. அதை கொஞ்சம் தவிருங்க, பொறுமையாக இருங்க. ப்ரெஷர் ஏறாமல் பார்த்துக்கங்க. இன்றைக்கி ப்ரெஷர் ஏறும், உடம்பை முதல்ல கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசிக்கு 2ல் குரு, 9ல் ராகு. இன்றைக்கி மதியம் பணம் வருதுங்க. சரிங்களா? 3 மணிக்கு மேலே சந்தோஷம் வருது, ஜாலி வருது, உத்தியோகம் வருது, தொழில் சிறப்பு தான். வீட்டுக்காரங்களாலையும் பிள்ளைங்களாலும் தானுங்க நமக்கு யோகமே. இல்லைன்னா எங்கேருந்து வர்றது யோகம்? எல்லாம் அவங்க மூலமாக தான் வருது. சரிங்களா? அந்த மாதிரி நல்ல சந்தோஷமான நாள். வெளியில் போனால் நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்தால் தான் சரியில்லை. சரிங்களா? அந்த மாதிரி இவங்க நினப்பு. அடுத்தபடியாக இன்று வந்து ஒரு நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசிங்க. சந்தான பாக்கியம் ஏற்படுதுங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களாம் குரு வந்து போகிறதுக்குள்ளே சந்தான பாக்கியத்தை கொடுத்துருவார். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணத்தை வந்து பேச்சு நடைபெறுங்க, திருமணமும் செய்து கொடுத்துருவார். குரு 2க்கு போகிறாரு பாருங்க, அப்போ திருமணம் நடந்துடும். எப்போ போகிறாருன்னா இப்போ இடையில வந்து ஒரு 2 மாதம் 55 நாள் வர்றார். அதுக்கப்புறம் அக்டோபர் 28ஆம் தேதி முழுமையாக போகிறார். அப்போ ஒரு வருஷம் இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 7.5 விட்ட மாதிரி தாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஞானம் வருது, தெய்வ பக்தி வருது, பரவாயில்ல. ஆனால் கோபந்தாங்க, டென்ஷன் ஜாஸ்தி வருது. அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. நமக்கு வீக் பாயிண்ட்டே கோபந்தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? அதனால் கோபம் வருது. சரி, அடுத்தபடியாக தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு பாருங்கள், சனி வந்து நம்ம ராசியில் இருக்கிறார். ரொம்ப சோம்பேறித்தனம் கொடுக்குறாருங்க. சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிற முடியல. சரிங்களா? மதியம் வரைக்கும் சந்தோஷம்தான். பிரயாணத்துக்கு யோஜனை வருது, வாகனம் வாங்கலாமான்னு யோஜனை வந்துக்கிட்டே இருக்குங்க. நண்பர்களால் தொல்லை தான். உஷாராக பழகணுங்க. ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு 7ல் போய் ராகு இருக்கிறார். அதனால் பொறுமையாக சிநேகம் பண்ணுங்கள். சிநேகத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. தெய்வ அனுகூலம் இருக்குது. 5ல் செவ்வாய் நல்லா ஆட்சியாக இருக்கார். முருகர் கடவுள் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அதனால் நல்லா இருக்குது. இன்றைக்கி விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கி அவ்வளோ சிறப்பு இல்லை. அடுத்தபடியாக மகர ராசி. இன்றைக்கி மாலையில் பணம் வருதுங்க. தைரியம் வருது, துணிவு வருது, எல்லா வகையிலும் இன்றைக்கி வெற்றி தான். மகரத்துக்கு அப்படி ஒரு நாள். திருமணம் பேச்சு வருது, திருமணம் நடைபெற்றுங்க. இந்த உங்களுக்கு எல்லாமே நெருங்கிடுச்சு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பலன் வந்து மும்முரமாக இருக்கிறார். வெளியூர் பிரயாணம் வருது, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆனால் செலவு தான், திருப்தியான செலவு தான். இருந்தாலும் டென்ஷன் நிறைய. அது அப்பா கிட்ட தான், தந்தை கிட்ட தான் அதிகமாக டென்ஷன் பண்ணிக்கிறீங்க. அதில் உஷாராக இருங்க. மற்றபடி நாள் நல்ல நாளுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக கும்பராசிங்க. கும்பராசிக்கு பாருங்கள், சாயந்தரம் 2:27 3 மணிக்கு மேலே தான் தீவிர யோஜனை வருது. நாளைக்கு பணம் புரட்டுறதுக்கு வேணுங்கிற யோஜனை எல்லாம் வருது. சரிங்களா? சந்தோஷம்தான் இன்றைக்கி. ஆனால் பணம்லாம் இன்றைக்கி வராதுங்க, சனிக்கிழமை தான். இருந்தாலும் பணம் வருங்கிற ஒரு நம்பிக்கைக்கு இன்றைக்கி நாள் உத்தரவாதம் ஆகிடும். சரிங்களா? அப்புறம் என்ன, கடனை வாங்கி கடன் வாங்க அஞ்ச மாட்டேங்கிறீங்க, கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது. காரியம்லாம் டக்கு டக்குன்னு நடக்குதுங்க. பணம் அப்பப்போ தேவைக்கு தகுந்த பணம் கிடைக்கிது. சரிங்களா? இன்றைக்கி உடம்ப ரொம்ப கவனிச்சுங்க, உஷ்ணம் ஏறுது. சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. இன்றைக்கி புத்திர வகையில் சந்தோஷந்தாங்க. பூர்வீக சொத்தில் தனக்கு வர வேண்டிய பற்றி சிந்தனை வருது. எப்படி இருந்தாலும் பாருங்கள், அந்த மீனராசிக்கு செவ்வாய் இப்போ மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை இதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கிறார். அதனால் முருகப்பெருமான் நமக்கு அனுகூலம் பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? எல்லாம் இந்த 2018 ஜனவரிலாம் தான் தொழில் வகையில் போய் மாட்டிக்கிட்டோம். அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அது பண்ணுறோம், பண்ணி ரொம்ப அதான் இழந்துட்டோம். லேபர் தொல்லை இன்றைக்கி ஜாஸ்தி இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் சமாளிச்சிருங்க. குரு தான் நம்மளை பார்க்குறாரு. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.